Bhairavi today episode Maran கிட்ட சஞ்சய் உங்ககிட்ட ஒரு பிளானை ஒப்படைச்சா அந்த பிளானை நல்லபடியாக பண்ணுவேன்னு பார்த்தா இப்படி சொதப்பி வச்சிருக்கீடான்றாங்க. எனக்கு என்னென்ன தெரியும் இப்படியெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டேன்றாங்க. இங்கே பாருங்க, அடுத்த டைம் அந்த ஆறுமுகத்துடைய கையை இல்லை காலை ரெண்டுல ஏதாச்சும் நான் ஒன்று எடுத்துருவேன்னா நீங்கள் கவலையப்படாதீங்கன்றாங்க. டேய், ஒவ்வொரு முறையும் உங்களை நம்பிட்டு இருக்கேன், ஆனால் நீங்கள் என்னடா பண்ணீங்க, நீங்கள் நம்புறதே வேஸ்ட்டு போல உங்களன்றாங்க. ஐயோ அண்ணன் அப்படியெல்லாம் சொல்லாதீங்க, கண்டிப்பாக நான் நினச்ச மாதிரி எல்லாம் பண்ணி முடிப்பேன், என்னை நம்புங்க அப்படின்னுவாங்க. சரி ஓகே நீங்கள் போங்க, நான் அடுத்த டைம் சொல்கிறேன் எதுனாலேன்னுவாங்க. அப்புறம் மாறா, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட நான் ஒன்று கேட்கணும். என்ன கேட்கணும்? இல்லை, நாங்கள் ஆறுமுகத்தை பழி வாங்குறதுக்கு காரணம் இருக்குது, ஆனால் நீங்கள் ஆறுமுகத்தை பழி வாங்குறதுக்கு காரணம் என்ன தெரிஞ்சாகணுமா? ஆமாம். டேய் சொல்ல முடியாது போடா அப்படின்னு சொல்லி சஞ்சய் அமுச்சு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் பைரவி, என்னைக்கா இருந்தாலும் நீ எனக்கு தான், சீக்கிரமாகவே அந்த ஆறுமுகத்தை உன் வாழ்க்கை விட்டு அனுப்ப போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சஞ்சய் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து துணியெல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே சிந்து இருந்துட்டு, டாக்டர் என்ன டாக்டர் ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்கா, என்னாச்சு அப்படின்றாங்க. இல்லை நான் வெளியே போகணும். எங்கன்றாங்க. ஒரு 2 நாள் நான் வந்து சென்னைக்கு போக வேண்டியதாக இருக்குது, அங்கே ஹாஸ்பிட்டல் விஷயமா அங்கே ஒர்க் இருக்குது. அப்படியா, அப்போ நான் வரட்டுமா? ஏன்னா சின்ன புள்ளையிலேருந்து நான் சென்னைக்கு போகணுன்ட்டு என்னுடைய பல நாள் ஆசை, நான் வரட்டுமா டாக்டர்ன்றாங்க. அதுக்கு இல்லை இப்போ வேண்டான்றாங்க. ஏன் வேண்டாம்? இல்லை நான் ஒர்க் விஷயமா போகிறேன், அங்கே உன்னை கூட்டிகிட்டு சுற்றிட்டு இருக்க முடியாதுல்ல, நான் ஏன் பாட்டுக்கு இருக்கேன். இல்லை சிந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவாங்க. சிந்து சோகத்தோடு வெளியே வராங்க. அப்புறம் ஆறுமுகம் காஃபி போட்டுட்டு பைரவி கிட்ட வச்சிருவாங்க. பைரவி எந்திரிச்சது, என்ன இது காஃபி எங்க இருக்குன்றாங்க. அப்புறம் குட் மார்னிங் பைரவி, நான் தான் போட்டு வச்சேன்றாங்க. குடி காஃபியா அப்படின்றாங்க. எப்படி இருக்கு? கன்றாவியா இருக்குன்றாங்க. அதுக்கப்புறமா என் தங்கச்சியோடைய நிச்சயதார்த்தம் நல்லபடியாக முடிச்சு வச்ச, கல்யாணத்தையும் நல்லபடியாக முடிச்சு வச்சிரு. கல்யாணத்தையும் நிச்சயதார்த்தையும் நான் நடத்த போறது இல்லை, ஏன்னா அது சஞ்சயோட பொறுப்பு தான். நிச்சயதார்த்தம் சஞ்சய் வந்ததுனால தான் நல்லபடியாக முடிஞ்சிட்டு, கல்யாணமும் சஞ்சய் இருக்கிற வரைக்கும் கண்டிப்பாக எந்த ஒரு பிரச்சனையும் வராதுன்றாங்க. இங்கே பாரு பைரவி, நான் ஒன்று சொல்கிறேனே தப்பாக எடுத்துக்காத, அந்த சஞ்சய் ரொம்ப நல்லவன் நீ நினைச்சிட்டு இருக்க, ஆனால் நீ நினைக்கிற மாதிரி அவன் நல்லவன் கிடையாது, ரொம்ப ரொம்ப மோசமானவன், அது உனக்கு தெரியல அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக சொல்கிறாங்க. போதும் நிப்பாட்டு சரியா, என்னுடைய ஃப்ரெண்டை பற்றி சொல்லாத, உனக்கும் அவனுக்கும் செட் ஆகலைன்றதுக்காக இப்படி எல்லாம் சொல்லுவியான்றாங்க. என் ஃப்ரெண்டு உன்னோட ரொம்ப நல்லவன். அப்படியா, சரி நேரம் வரும்போது உனக்கு தெரியும். சரி விடு பைரவி, உன்னுடைய ஃப்ரெண்டை பற்றி சொல்லி நான் என்னுடைய மைண்டு இதை வந்து நான் ஃபைல் பண்ண விரும்பல அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் காஃபி நல்லா தான் சரி நான் கிளம்புறேன்னு கிளம்புவாங்க. நம்மளோட காஃபி நல்லா தான் போட்டிருக்கான்னு குடிச்சிட்டு இருக்காங்க. இதை மறைவாக பார்த்துட்டு ஆறுமுகம் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கல்லஞ்சுக்காரி ஏன் முன்னாடி சொல்றதுக்கு அவ்வளோ இது இவளுக்கு அப்படின்ற மாதிரி ஆறுமுகம் திங்க் பண்ணிட்டு சிரிச்சுட்டே போயிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியெல்லாம் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ நம்மளுடைய சிந்து மட்டும் சோகமாக இருக்கும். அன்னபூரணி என்னாச்சு சிந்துன்னு கேட்க, ஒன்றும் இல்லை அத்தை, உன்னுடைய முகம் ஒரு மாதிரி இருக்கு, என்னாச்சு? இல்லை வந்து டாக்டர் சென்னைக்கு போறாரு, இது வேலை விஷயமா, அதனால நான் வரேன்னு சொன்னேன், கூட்டிகிட்டு போகல. என்னது நானே உன்னை அனுப்பிச்சு வைக்கணும்னு நினச்சா அவன் கூட்டிகிட்டு போகலன்னு சொல்லிட்டானா, சரி வா பேசலாம். இல்லை வேண்டாம் அத்தை வா அப்படின்னு வாங்க சிவா கூட்டிகிட்டு போயிட்டு காயத்ரின்னு வாங்க. அப்புறமா சொல்லுங்க பெரியம்மா, நீ சென்னைக்கு வேலை விஷயமா போறியாமே, சிந்துவை கூட்டிகிட்டு போய். இல்லை பெரியம்மா வேலை இருக்காங்க, சிந்துவை இப்படி வேலையை முடிச்சுட்டு நீ ஈவினிங் டைம்ல சிந்துவை சுற்றி பார்க்க வைன்றாங்க. கூட்டிகிட்டு போய் சிவா. சரி ஓகே பெரியம்மான்னு சிந்து அப்படியே சந்தோஷப்பட்டு அவங்களுடைய அத்தி சுற்றிட்டு இருக்காங்க. மகா ஒரு கொஞ்ச நாளைக்கு தாண்டி அப்புறம் உன்னுடைய எல்லா விஷயமும் தெரிய தானே போதுன்னு மகா திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. சரி சிந்து உன்னுடைய துணிமணி எல்லாம் பேக் பண்ணிக்கோ. சரி ஓகேன்றாங்க. சிவா பார்த்து கண்ணடிச்சிட்டு போவாங்க. அதுக்கப்புறமா சிந்துவும் சிவாவும் சரிங்க பெரியம்மா நாங்கள் போயிட்டு வரோன்றாங்க. அத்தனை போயிட்டு வரேன்னு ஆசீர்வாதம் பண்ணுங்கட்டு சந்தோஷமா கிளம்புறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச சினேகா செம்ம காண்டாகிறாங்க. சிந்து எந்த அளவுக்கு சந்தோஷமா இருக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பியா இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க.